வானிலை மையத்தின் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையொட்டி அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலோர பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள நானூற்று முப்பத்தி ஏழு முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மூலம் மீனவர்களுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் அலை குறித்து, பொதுமக்களுக்கு கடல் சீற்றம் குறித்தும் எச்சரிக்கை தகவல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குமரி, தென்காசி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களில் உள்ள இரண்டு கோடி செல்போன்களுக்கும் எச்சரிக்கை குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையைச் சார்ந்த இருநூற்று தொன்னூற்று ஆறு வீரர்கள் அடங்கிய ஒன்பது குழுக்கள் குமரி, கோவை, நெல்லை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மாநில மற்றும் மாவட்ட அவசர கால செயல்பாட்டு மையங்கள் கூடுதல் அலுவலர்களுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருவதோடு நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது.